பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக கண்ணு கெட்டின தூரம் ஃபுல்லாக வெறும் மலையாக தான் தெரியுது. அவசரம் மலை ஃபுல்லாக மரம் மூடி தான் இருக்குது. நானும் வீடியோ என்னென்னவோ தான் எடுத்து போடுறேன். ஆனால் ஒன்றும் வியூவர்ஸும் போக மாட்டேங்குது, லைக்கும் வர மாட்டேங்குது. இதெல்லாம் எடுத்து இதுக்கெல்லாம் வந்து பவுடர் அடிக்க தெரியாது நமக்கு, அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் எடுத்து பவுடர் அடித்து நல்லா பள பளன்னு போட்டால் நல்லா ஓடும். நமக்கு தெரிஞ்சது அவ்வளோதாங்க. அது வரைக்கும் போட்டு அது வரைக்கும் பார்த்துப்போம். ஓகே, நம்ம இப்போ கிளம்புறோம். போதும் எடுத்தது. மேலே ஏறணும், மேலே ஏறணும் அதில்.